Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை மார்க்கு 14வது அதிகாரம் 38வது வசனம். Mark chapter 14 verse 38. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். Stay awake and pray that you won't be tested. ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்கின்ற பொழுது தெளிவாக பாரத்தோட அந்த ஒவ்வொரு காரியத்தையும் அந்த ஜெப குறிப்புக்காக உணர்ந்து நீங்க ஜெபிக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. சில சமயம்லாம் ஜெபிக்கின்ற பொழுது இந்த ஒரு ஜெப குறிப்பு நமக்கு யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சு ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம். சில சமயம் நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சுன்னா மட்டும் ஒரு 5 நிமிஷம் நம்ம பயங்கரமாக நம்ம ஜெபம் பண்ணுவோம். சில சமயம் நம்ம பாரமே இல்லாமல் ஏதோ ஒரு கடமைக்காக ஜெபம் பண்ணுவோம். சில சமயம் சர்ச்சில் ப்ரேயர் பண்ணுகின்ற பொழுது அவங்க சொல்லுவாங்க இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு, இது ஒரு கடமைக்காக ஒரு ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு ஏசப்பா உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. அனுதினமும் நீங்க பாரத்தோட ஜெபம் பண்ணுங்க. ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க அப்படின்னா விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, தெளிவாக ஜெபம் பண்ணுங்க, பாரத்தோட ஜெபம் பண்ணுங்க, அதிகாலையில எழுந்து ஜெபம் பண்ணுங்க. எப்பொழுதுமே நம்ம கடமைக்காக ஏதோ ஒரு சில சமயம் தேவைகள் இருக்கு அப்போ மட்டும்தான் நம்ம ஜெபிக்கணும்லாம் கிடையாது. எல்லா நாளும் எல்லா நேரமும் நம்ம ஜெபிக்கலாம். விழித்திருந்து நம்ம ஜெபிக்கணும். சில சமயம் சில பேர்லாம் அவங்க தூங்கி கொண்டே ஜெபம் பண்ணுவாங்க. மனசுக்குள்ள நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அப்படியே தூங்கிடுவாங்க. ஆனா இன்னைக்கு ஏசப்பா என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, நீங்க விழித்திருந்து ஜெபம் பண்ணணும் அப்படின்னு ஏசப்பா எதிர்பார்க்கறாங்க. நீங்க பாரத்தோட உருக்கமாக ஜெபிக்கணும்னு சொல்லி ஏசப்பா எதிர்பார்க்கறாங்க. அதனால இந்த நாள்ல உங்களை அர்ப்பணிங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்க எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுடைய ஜெபங்களை கேட்டு அவர் நீங்க எந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணீங்களோ அந்த காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். உங்க மேலேயும் உங்க குடும்பத்தின் மேலேயும் எல்லார் மேலேயும் ஒரு பாதுகாப்பை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. அதனால நீங்க சோர்ந்து போகாம நீங்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாள் வரும், நிச்சயம் நம்ம எழுப்புதலை பார்க்க போறோம். எல்லாரும் நம்ம ஏசப்பாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். நம்ம எல்லாரும் இணைந்து நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, நாங்க விழித்திருந்து ஜெபிக்கிறதுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எப்பொழுதும் தகப்பனே பாரத்தோட ஆண்டவரே உருக்கமான ஒரு ஜெபம் பண்ணதுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே ஏசப்பா. நீங்க எங்க மூலமாக மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களை வழி நடத்துவார். God bless you. Have a blessed day.